ஐயா வணக்கம் ஐயா.
அம்மா வணக்கம். அன்பான உங்க அனைவருக்கும் எனது அன்பு வணக்கம். சொல்லுங்கம்மா.
ஐயா, இங்க சுழற்சின்னு ஒரு விஷயம் இருக்கு. அன்னைக்கு நீங்க பேசிட்டு இருக்கும்போது ஒரு விஷயம் சொன்னீங்க, இங்க எல்லாமே சுழற்சியில தான் இருக்கு, எல்லாமே இன்க்ளூடிங் what ever.
ஆமா,
சுழற்சியை பத்தி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
இங்க ஒரு விஷயம் பாருங்களேன், எல்லாருக்குள்ளேயும் ஒரு சுழற்சி அப்படின்னா மாற்றம்ன்றது சுழற்சி, உண்மைதானே?
ம், உண்மைதாங்க ஐயா.
தெரியுமா? தெரியுமா?
ஆமா, மாற்றங்கள் சுழற்சி.
மாற்றம்ன்றது சுழற்சி.
ஆமா
இப்ப நம்ம சுழற்சினா நம்ம ஒரு கண்டென்ட் வச்சுக்கணும். என்னன்னா சுழற்சி என்பது ஒரு பொருள் சுத்தணும், உண்மைதானே?
ஆமா ஆமா ஆமா, சுழன்றுட்டு இருக்கணும்.
சுத்தனாதான் சுழற்சியா சுத்துது. ஆமா, சுழன்று இருக்கு, இல்லைன்னா இல்லைன்ற மாதிரி ஒரு கண்டென்ட் இருக்கு. எல்லாருக்கும் இல்ல, சரி, தெரியாதவங்களுக்கு இந்த கண்டென்ட் தான்.
கண்டிப்பா.
ஆனா சுழற்சின்றது இங்க இருக்கிற எல்லா பொருளுக்குள்ளேயும் இருக்குது. அந்த சுழற்சின்றதுக்கு பேர் மாற்றம்.
சுழற்சிங்கிற பேர் மாற்றம்.
மாற்றம் வேற ஒண்ணும் இல்லை. சுழற்சின்னா அதுக்கான இன்னொரு நேம் வந்து பார்த்தீங்கன்னா மாற்றம், முக்கிய பயணம், அதுக்கான பேர் தான் சுழற்சி.
ம்.
இப்போ ஒரு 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 கவர் சுழற்சி உள்ள போதானா? ஆமா போகுது.
ஆமா
ஒரு நிக்கிற ஒரு ஒரு ஏதோ ஒரு போர்டு நிக்குது, அந்த போர்டு சுழற்சிக்குள்ள இருக்குதான்னா ஆமா.
ஆமா.
இப்ப சுத்தி இருக்குதுன்னா ஒத்துக்க முடியுமா உங்களால? யாருனால? அது
ம் ம். அது அது பாட்டுக்கு ஓரமா தானே நிக்குது.
ஓரமா தானே இருக்குது.
ஆமா.
இப்ப சுழற்சிக்குன்னு என்ன அர்த்தம்? அப்போ சும்மா கேட்கறேன். இப்ப நம்ம சுழற்சின்னு சொல்லிட்டேன், எல்லாமே சுழற்சியில தான் இருக்குது, எல்லா மாற்றத்தை நோக்கி பயணத்துல இருக்குது.
ம். அது மாற்றத்துக்கான பயணத்துல இருக்கு.
அப்ப சுழற்சியில தான் இருக்குது. அப்போ அதானே மாற்றத்தை நோக்கி பயணத்துல தான் சுழற்சி இருக்குது அர்த்தம்.
சுழற்சி தான் இருக்கு. ஆமா, உண்மை.
இப்ப நீங்க சுழண்டு அது சுழண்டுதா அப்படி ஒரு கொஸ்டின் வரும் நம்மகிட்ட.
ஆமா.
அது சுழண்டுதா, அது எப்படி சொல்ற? ஒரு இடத்துல நிக்குது. ஒரே இடத்துல நின்னாலும் ஒண்ணு அது சுத்தணும், இல்ல அதை நிக்க வச்சு எல்லாம் சுத்தணும்.
ம்.
புரியுதா?
ஆ, ரைட் ரைட்டுங்க.
ரெண்டு கான்செப்ட். ஒண்ணு அது சுத்தணும், இல்ல அதை நிக்க வச்சு எல்லாம் சுத்தணும்.
அதை சுத்தி சுத்தணும்.
ஆக மொத்தம் சுழற்சி தான்.
ஆக மொத்தம் சுழற்சியில தான் இருக்கு.
ஆமா, புரியுதுங்களா?
ரைட், உண்மைங்கய்யா.
இப்ப ஏன்னா ஒரு போர்டு நிக்குது. இப்ப அந்த போர்டு பாத்தீங்கன்னா இன்னைக்கு பார்த்த நபரை நாளைக்கு பார்க்காது.
ஆமா
இன்னைக்கு இருந்த சூழ்நிலை நாளைக்கு இருக்காது. அதுக்கு இன்னைக்கு இருந்த ஒரு வடிவம் அந்த இடத்துல ஏதோ ஒரு மாறும், அது உடம்புல, அதோட உடம்புல அது அது பார்த்தது இருக்காது, அது அப்பதான் மாறும்.
ஆமா, நிச்சயமா. ஆமா ஆமா, புரியுதுங்கய்யா.
புரியுதுங்களா? இப்போ ஒரு வருஷம் ஆச்சுன்னா அந்த போர்டோட எல்லாமே போயிடும்.
கண்டிப்பா.
புரியுதுங்களா? என்னாச்சு? அது ஒரு ஒரு நாளையும் ஒண்ணு ஒண்ணு அதை தொட்டு அதை பார்த்து அதை தள்ளி போயிருக்குது.
ஆமா, அப்ப அது சுழற்சியில தான் இருக்கு.
அப்போ அது சுழற்சியில இருக்குது. இதை ரொம்ப புரிஞ்சுக்கணும் சொல்றேன் நான். இப்ப நம்ம விஷயம் சுழற்சினா சுத்தி இருந்தா சுழற்சின்னு நினைச்சுக்கணும், உண்மைதானே?
கண்டிப்பா. உண்மை.
இந்த போர்டு சுழற்சியில இருக்குதானா? ஆமா, சுழற்சியில தான் இருக்குது. அது நிக்குது, ஆனா சுத்திக்கிறது எல்லாமே சுத்துது.
சுழன்றுட்டு.
அப்ப அதுவும் சுழற்சியில தான் இருக்குது. அப்ப அது எல்லாத்தையும் பாக்குது. ஒரு நாள் ஒரு வார்த்தையை கேட்குது, ஒரு நாள் ஒரு கண்ணோட ஒரு ஒரு கண்ணு ஒரு மாதிரி பார்க்கும், ஒரு கண்ணு ஒரு மாதிரி பார்க்கும், எவனோ ஒருத்த தட்டுவான்.
கண்டிப்பா.
உண்மைதானே?
உண்மைதாங்கய்யா.
இது எல்லா நிகழ்வும் அந்த போர்டுக்கு நடக்குமானா நடக்கும்.
நடக்கும்.
அப்ப எல்லாமே சுழற்சியில இருக்குதுன்றத சுழற்சியில இருக்குதுன்னு புரியும். மாற்றத்துல இருக்குதுன்றது உண்மைதான். இது சுழற்சியில இருக்குதுன்னா ஆமா சுழற்சியில தான் இருக்குது.
சுழற்சியிலே இருக்கு.
இங்க எல்லாமே சுத்தி இருந்தா சுத்தி இருந்தாங்க. நம்ம சுத்தி இருந்தா மனுஷன் சுத்தி இருக்கிறோம். இப்ப நம்ம சுத்தி தான் இருக்கிறோம், நம்ம நடக்கிறோம்ல, அதுக்கு பேரு சுழற்சி.
ம். ஆமா ஆமா. ஒவ்வொரு செகண்ட் பண்ணிட்டே இருக்க சுழற்சி தான்.
அதுக்கு பேர் சுழற்சி. அதே சுழற்சி இங்க இருக்கிற எல்லா பொருளும் சுழற்சி இருக்குது.
ஜட பொருளாயினும் அதுக்குள்ள சுழற்சி இருக்குது.
ஆமா, ஒரு செகண்ட் இருக்குது, அடுத்த செகண்ட் கிடையாது.
ஆமா, அப்ப எல்லாமே சுழற்சியில இருக்குது.
ஒரு சுழற்சியில தான் இருந்துட்டே இருக்கு.
இங்க இப்ப சுழற்சினா அப்ப நீங்க சொல்ற மாதிரி அண்டமே சுத்துதுன்னா இங்க அனைத்துமே சுத்துது.
இங்க இருக்க ஒவ்வொரு விஷயமும் சுழற்சியில இருக்கு.
ஆமா, நீங்க இப்ப முன்ன கேலக்ஸி நம்ம சொல்றோம், கேலக்சின்றது சுத்துற மாதிரி ஒரு விஷயம் இருக்கும், பார்த்துருப்பீங்க நீங்க அறிவியல காட்டுவாங்க.
ஆமா ஆமா.
அது ஒரு ரொட்டேஷன் இருக்கும். அதே ரொட்டேஷன்ல தான் நீங்க எல்லாரும் இருக்கிறீங்க. இப்ப அந்த ரொட்டேஷன்ன்றது என்னன்னா மாற்றத்தை நோக்கிய பயணம்.
ம்.
அப்போ அது மாற்றத்தை நோக்கிய பயணத்துக்குள்ள போகுதுன்னா அப்ப அது சுத்தி நிக்குது.
கண்டிப்பா.
அப்போ நீங்க அண்டத்துல கேலக்ஸி சுத்துது. அப்ப இதுக்கு எதுக்கு எவ்வளவு ஒத்து போகுது பாருங்க.
ஆமா. நிச்சயமாங்க.
நான் சொல்றது புரியுதுங்களா? எல்லா பொருளுக்குள்ளேயும் நீ ஒரு பேப்பர் எடுத்து போட்டா அந்த நீங்க போட்ட பேப்பரு ஒரு ஒரு வாரம் கழிச்சு அந்த பேப்பர் இருக்காது, மக்கிடும்.
புரியுது. ஆமா.
என்ன ஆச்சு? அது சுழற்சியை மாட்டிக்கிச்சு தன்னை தனியாது, தன்மாற்றத்துக்குள்ள போயாச்சு.
ம். கண்டிப்பா.
அந்த பேப்பர் இருக்காது, கொஞ்சம் கொஞ்சமா இல்லாம போய் ஒரு கட்ட ஒரு வாரத்துக்கு பத்து வாரத்துக்கு அந்த பேப்பர் இருக்காது.
ஆமா, இருக்காது.
எங்க போயிடுச்சு? அது சுழற்சியில மறைஞ்சே போயாச்சு, மறைஞ்சே போயாச்சு, மறைஞ்சு போய் தன் மாற்றம் வேற மாற்றத்துல போயாச்சு.
சுழன்று மறைஞ்சு போயிடுச்சு. கண்டிப்பா.
இப்ப இந்த மாதிரி இருக்கிற எல்லா பொருளுக்குள்ளேயும் அந்த சுழற்சி இருக்குது, எல்லா பொருளுக்குள்ளேயும் மாற்றம் இருக்குது. இப்ப அந்த மாற்றம்ன்றது என்ன நினைச்சீங்கன்னா, மாற்றம்னா நம்ம வந்து இப்படி இருக்கிற ஒரு பொருள் வேற மாதிரி மாறினா மாற்றம் நினைக்கிறோம். ஒரு பொருள் இருக்கிற பொருள் தன்னை தானே இறக்கினே வர்றது மாற்றம் பேர், அதுக்கு பேர். உண்மைதானே?
தன்னைத்தானே ஒரு விஷயமா இருக்கு.
ஆமா, அது எல்லாமே ஒரு கவரா இருக்கும். அது மக்கிறதுன்றது அதோட மாற்றம், அதோட சுழற்சியில இருந்து அது வாழ்க்கையை முடிச்சு அடுத்த மாற்றத்துல போறது அது மக்கிறது.
ஆமா, உண்மைதாங்க.
உண்மைதானே? ஒரு மனித தேகத்திற்கு அந்த தேகத்தை கொண்டு நீ இந்த வாழ்க்கையை வாழ்றது, இந்த வாழ்க்கையை வாழ்ந்து நீ முடிக்க முடிச்ச போது இந்த வரைக்கும் நீ என்னென்ன பார்த்த, என்னென்ன தெரிஞ்சு, என்னென்ன அறிவு இருந்தது, அந்த அறிவுக்கேற்ற மாதிரி இது தேகத்து வேற தேகத்துக்குள்ள போறதுக்கான இப்படிதான் அது கனெக்ட்னா தான். எப்படி ஒரு ஜட பொருள் போகும் அந்த மாதிரி நீங்க இந்த கனெக்ட் எடுத்துக்கலாம்.
உண்மை உண்மை.
அப்ப எல்லாமே மாற்றத்தை நோக்கிய பயணங்குது. அந்த மாற்றத்தை நோக்கிய பயணங்குது அப்பா தான் இருக்கும், டவுனா இருக்காது.
கண்டிப்பா.
ஏன்னா இப்போ ஒரு பொருள் வந்துச்சு, இப்ப அந்த பொருள் இன்னைக்கு இருக்கிற பொருள் நாளைக்கு என்ன மாறுது?
இன்னொரு விஷயமா மாறுது.
அது ஹையஸ்டா மாறுதா லோவா மாறுதா?
ஐயா தான் மாறுது.
மாறுதா?
ஆமா.
இப்ப அப்ப எல்லாருக்கும் என்ன மாறும் வரும்? எல்லாருக்கும் என்ன மாற்றம் வரும்?
கண்டிப்பா ஹையஸ்டா ஒரு மாற்றம் ஏற்படும்.
எல்லாருக்கும் அந்த ஹையஸ்டான மாற்றம் தான் வரும். இது இப்ப ஏன்னா இங்க அந்த மாற்றத்தை நீங்க இங்க பாத்துக்கலாம். இந்த பூமியில இதுக்கு முன்னாடி இருந்த மாற்றத்தை இப்ப இருக்கிற மாற்றம் என்ன
கண்டிப்பா. ஆமா, நிறைய விஷயங்கள் மாறி இருக்கு.
மாறிக்குது? எப்படி மாறிக்குது?
ஹையஸ்டா மாறி இருக்கு.
உங்களுக்கு சூப்பரா இருக்கிற மாதிரி இருக்குதா?
ஆமா.
புரியுதா? இப்போ எல்லாமே ஏற்றத்துக்கு போதா தாழ்வுக்கு போதா?
ஏற்றத்துக்கு போகுது.
ஏற்றத்துக்கு போதா?
கண்டிப்பா.
புரியுதா? அப்ப எல்லாமே தன்மாற்றம் அடையும். அந்த தன்மாற்றத்துக்கு சிறப்பாக தான் இருக்கும்.
சிறப்பா தான் இருக்கும்.
நீங்க பார்க்கும் போது உங்க தன்மாற்றத்துக்கு ஒரு ஜீவராசியோ இல்ல ஒரு ஜட பொருளோ எதுவுமே ஒண்ணுமே அழிஞ்சு போகுது இல்லாம போகுதுன்னு தோணலாம். ஆனா திரும்பி வரும்போது ரீபொசிஷன் பண்ணும்போது இன்னும் எக்ஸ்ட்ரா ஒரு அறிவோட ஹையஸ்ட் அறிவோட வரும்.
ஹையஸ்டா ஒரு சொல்லிருக்காங்க. கண்டிப்பா.
இது இங்க நடக்கிற சுழற்சியோட வெளிப்பாடு. புரியுதுங்களா?
புரியுதுங்க.
இந்த கனெக்ட் தான் இங்க எல்லா பொருளுக்குள்ளேயும் உண்டு. இப்போ ஒரு விஷயம் பாருங்க, ஒரு சிப்புல படம் எடுக்கிறாங்கல்ல, படம் எடுக்கிறாங்க.
ம் ம்.
அந்த படத்தை எடுத்து ஒரு சிப்புக்குள்ள வச்சிடும். வச்சுட்டு அந்த அதாவது அந்த சிப்புக்குள்ள ஸ்பேஸுக்குன்னு சொல்லுவோம். அந்த ஸ்பேஸுக்குள்ள ஒரு படத்தை நம்ம உள்ள அடக்கி வச்சிருவோம், என்ற ஒரு படத்தை வச்சிருவோம்.
ஆமா.
இப்போ அந்த படத்தை எடுத்து நம்ம போட்டு பார்ப்போம்.
ம்.
பார்த்துட்டு அந்த படத்தை வேணா ஆஃப் பண்ணி வச்சிருவோம்.
ஆமா.
நீங்க ஆஃப் பண்ணி வச்சிட்டீங்க, ஓகேங்களா?
ம்.
உள்ள அந்த படம் ஓடுமா ஓடாதா? உங்க யாருன்னா தெரியுமா?
அது அப்படிதான் இருக்குன்னு சொல்லுவாங்க.
அது எப்படி இருக்கும்?
நம்ம ப்ளே பண்ணா ப்ளே ஆகுதுன்னுவாங்க.
அங்கதான் விஷயம் இருக்குது. நீ பிளே பண்ணலாலும் அது பிளே தான் ஆகும்,
ப்ளே பண்ணாலும் ப்ளே தான் ஆகும்.
பிளே தான் ஆகும். பிளே பண்றதும் பிளே பண்ணாம இருக்கிறதும் உன் தேவைக்கோசம். நீ தேவைன்னா பிளே பண்ணி பார்ப்ப, தேவைன்னா ஆஃப் பண்ணி வைப்ப.
ஆமா.
அது ஆஃப் ஆகணும் ஆஃப் ஆகக்கூடாதுன்னு அதுக்கு தான் தெரியும். அது எப்படி ஆஃப் ஆகும்? அது ரன்னிங்ல இருக்கிற ஒரு பொருள்.
ரன்னிங்ல இருக்கும்.
ரன்னிங்ல இருக்கிற ஒரு பொருள் எப்படி ஆஃப் ஆகும்?
ஸோ அது தொடர்ந்து அது சுழற்சியிலே இருக்கும்.
அது சுழற்சியில தான் இருக்கும். அது ரன்னிங்ல இருக்கும். அந்த ரன்னிங்கிறது மாற்றத்தை நோக்கி பயணத்துல இருக்கும், பிளே ஆகிட்டே தான் இருக்கும்.
அது ப்ளே ஆயிட்டு தான் இருக்கும்.
இங்க எல்லா பொருளுமே பிளே ஆகும். நீ எந்த பொருளையுமே அப்படியே வச்சுக்க முடியாது. அது எப்படி உங்களுக்கு சும்மா ஒரு விஷயம் சொல்றேன் பாருங்களேன். இப்ப எவ்வளவு ஒரு பொருளா இருந்தாலும் சரி, அந்த பொருளை நீ எவ்வளவு கூட பாதுகாத்து வை, ஒரு வருஷத்துக்கு அப்புறம் ஒரு ஒரு கட்டத்துக்கு மேல அந்த பொருள் தன்மை மாறிடும்.
ம். கண்டிப்பா.
நீ எதுல வேணா போட்டு பூட்டி வை, அதுக்குன்னு ஒரு நாள் இருக்குது.
ஆமாங்கய்யா.
அந்த நாள் தானே அது மாறிதான் ஆகணும்.
கண்டிப்பா மாறும்.
எப்படி மாறிச்சு அது?
அது சுழற்சியில இருக்கு.
ஆமா, எல்லாத்துக்கும் ஒரு வயசு உண்டு, அதாவது காலங்கள் உண்டு.
கண்டிப்பா.
இப்ப ஒரு பேப்பர் ஒரு வாரத்துல மக்குது, ஒரு பிளாஸ்டிக் ரெண்டு மாசம் ஆகலாம், இல்ல ஒரு வருஷம் ஆகலாம், ஆனா மக்குது.
ஆமா.
இதுக்கு அதுக்கு உள்ள அறிவோட தன்மை அதிகம்.
ம்.
பேப்பர்ல இருக்கிற அறிவுக்கும் அதுக்கு இருக்கிற அறிவோட தன்மை அதிகம். அப்ப அறிவோட தன்மை அதிகிறதுனால ஒன்னு அறிவோட தன்மை அதிகமா இருக்கணும், இல்லைன்னா அதோட ஆற்றலோட தன்மை அதிகமா இருக்கணும். அதனால இந்த இடத்துல நடக்கிற நிகழ்வு ரொம்ப நாள் இது சரியா பண்ணி தான் அது மாற்றத்தை நோக்கி பயணத்துக்கு போகணும்.
ம்.
அதே மாதிரிதான் நீங்க அந்த ஒரு சிப்புல ஒரு படம் எடுத்து வச்சா கூட அந்த படத்துக்குள்ள ஒரு பெயின் இருக்கும். அந்த பெயினும் மறுசுழற்சியில நோக்கி பயணத்துல இருக்கும்.
ம்.
அந்த சிப்புக்குள்ள இருக்கிற ஒரு படம் மாதிரி தான் நம்மளோட வாழ்க்கையை நம்ம வாழ்ந்து எல்லாரும். நம்மளும் ஒரு படம் தான்.
நம்மளும் ஒரு படம் தான்.
ஆமா, நம்மளும் ஒரு படம் தான். இப்ப நம்மள ஒரு படம் மாதிரி எடுத்து அது ஒரு வீடியோ கேம் மாதிரி இப்ப வாழ்ந்துட்டு இருக்கிறோம். திரும்பி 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 வரும். ஆனா நமக்கு ஒரு மாற்றம் வருது.
ம்.
முதல் மாதிரி இருந்த மாதிரி நம்ம இல்ல, மாறுறோமா?
இப்ப இல்ல. ஆமா.
தன்னைத்தானே அது மாற்றம் பண்ணிக்குது. இவ்வளவு சுத்திச்சு இல்ல, எப்படி ஒரு கவர் மாற்றம் பண்ணிக்கிச்சோ, ஒரு பேப்பர் மாற்றம் பண்ணிக்கிச்சோ, அதே போல ஒரு மனிதன் முதல்ல இருந்தது இப்ப மாறுவான், மாறுறானா?
ஆமா.
அதே மாதிரிதான் ஒரு சிப்புக்குள்ள எடுத்த படமும் அதுவும் மாற்றம் ஆயிதான் ஆகணும்.
கண்டிப்பா. கண்டிப்பா.
இந்த சிப்புக்குள்ள படத்தை பேசிட்ட எப்படி அது மட்டும் அப்படியே இருக்க மாட்டோம் சொல்றீங்க நீங்க எல்லாரும்?
அப்ப அதுவும் ஒரு மாற்றத்துக்குள்ள போகணும்.
ஆஹ் அது என்ன மாற்றம் பண்ணும்னா, ஒண்ணு அதை அதை எரேஸ் பண்ணிக்கும், இல்ல உள்ள இருக்கிற அந்த விஷுவலைசர் மாத்தும். அந்த படத்தை எடுத்தாங்க இல்லையா, அந்த படத்துல இருக்கிற சீன்ஸ் எல்லாத்தையும் மாத்தும், அது மாத்தும்.
விஷுவலைஸ்மே மாத்தும்.
இப்ப அதுக்குள்ள ஒரு பெயின் இருக்குமானா அதுக்குள்ள ஒரு பிக்கஸ்ட் பெயின் இருக்கும். அதுவே இங்க யாருக்குமே சரியா தெரியாது. ஏன்னா அந்த ஒரு சிப்புக்குள்ள ஒரு படத்தை எடுத்து வச்சிட்டல, அந்த படத்துக்குள்ள என்ன, அந்த சிப்புக்குள்ள என்ன இருக்கும்னா லைட்டு அண்ட் சவுண்டு, உணர்வு, புரியுதுங்களா?
சவுண்டு. ம். ஆமா.
ரியாக்ஷன்ஸ், இது மூணுமே அந்த நாலுமே அதுக்குள்ள பதியப்பட்டிருக்கும்.
ஆமா.
இப்ப அந்த நாலுன்றது என்ன? ஒரு பூமிக்குள்ள ஒரு உருவாக்கத்துக்குள்ள தேவையானது எல்லாமே, அது எல்லாமே அதுக்குள்ள பதிக்கப்பட்ட பதிக்க வச்சு அதுக்குள்ள ஒரு ரெண்டு ஹவர் வரை அதை அடக்கி வச்சிருக்க. நீ எடுத்தது என்ன? ஒரு அலைக்கீற்று மாதிரி. அது அந்த அலைக்கீற்றுக்குள்ள என்ன நடக்குது?
ஆமா.
லைட் அண்ட் சவுண்ட் இருக்குது, உணர்வு இருக்குது, ரியாக்ஷன் எல்லாமே உள்ள வச்சிருக்கிறீங்க.
சவுண்டு, ரியாக்ஷன்ஸ், உணர்வு இருக்கு. ஆமா.
அளவுக்கு ஃபீலிங் வச்சுக்கிறீங்க உள்ள.
கண்டிப்பா.
நீங்க அதை ரெண்டு ஒரு படமா எடுத்து வச்சிட்டீங்க. இப்ப அந்த படமா எடுத்து சிப்பை நீங்க வச்சுக்கிறீங்களே, அந்த படத்துக்குள்ள நடக்கிற நிகழ்வு நீ எப்படிலாம் அது ஃபர்ஸ்ட் ஆரம்பி ஜாலியா, அப்புறம் வலி துன்பம் அடிச்சு கிச்சி வந்து கடைசியில ஃபைனல்ஸ் போகும். இது இந்த டேபால் தன்மை அதை கண்டினியூஸா பண்ணிட்டு இருக்கும்.
கண்டினியூஸா பண்ணிட்டே இருக்கும்.
ஆமா, நீ உருவாக்குறது ஒரு உலகத்தை உருவாக்கி இருக்கிற, அந்த உலகத்துக்குள்ள ஏக்கத்தை உருவாக்கி இருக்கிற. அந்த ஏக்கம்ன்றது இப்படி ஆரம்பிச்சு இப்படிதான் முடிக்கணும்னு யார் செட்டிங் பண்ணா?
நான் செட்டிங் பண்ணேன்.
நீ பண்ணிக்கிற செட்டிங்.
ஆமா.
இந்த ப்ரோக்ராம் தான் அந்த சிப்புக்குள்ள நடக்கும். இதுதான் நீ எடுத்து வச்ச ஒரு படம். அதே போல ப்ரோக்ராம் தான் நம்மள பண்ணிக்கிறான். இப்படி இருக்கணும், இப்படி போகணும், இப்படி வரணும், இப்படி இருக்கணும், இப்படி போகணும், இப்படி இருந்து முடிச்சு இப்படி வரணும்.
உண்மை.
ஆனா இதுவும் மாற்றமாகும். அந்த மாற்றங்கள் காலங்கள் எடுக்கும்.
காலங்கள் எடுக்கும்.
இப்ப அந்த காலங்கள் முடிவு தான் இப்ப நம்ம சொல்றோம், இது இருக்கக்கூடாது, இந்த நிகழ்வு இருக்கக்கூடாது, ஸ்டாப் ஆகணும் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா?
ஆமாங்க.
அறிவு கூடிச்சு சுழற்சியில நம்ம வந்து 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 மாற்றத்துல வந்து வந்து நமக்குள்ள ஒரு அறிவு வந்து இந்த சுழற்சியா வந்து ஒரு கேள்வி வந்துச்சு இப்ப நம்ம கிட்ட.
ம். ஏன் இந்த சுழற்சிக்குள்ள திரும்ப திரும்ப போயிட்டு இருக்கோம்? கண்டிப்பா.
அது காரணம் கருணை கூடதுனால இந்த கேள்வி வந்துச்சு. இப்ப அந்த சிப்புக்குள்ள இருக்கிற படத்துக்குள்ள பெயின் இருக்குமானா எனக்கு தெரியுது, ஆமா பெயின் இருக்கும். ஏன்னா அந்த வலி இருக்க தானே செய்யும். அந்த ரியாக்ஷன் கொடுத்து இருக்குல்ல, அந்த ரியாக்ஷன் உள்ள இருக்கிற அந்த அந்த அலைக்கிட்டு இருக்க அந்த பெயின் இருக்க தானே செய்யும்.
ம். கண்டிப்பா.
அப்ப அந்த பெயின் போனோம்னா அதை எரஸ் பண்ணும். அந்த எரஸ் பண்ணா அந்த இது வந்து இல்லாம போயிடும். அந்த சிப்புக்குள்ள அடங்காது. சிப்பு விட்டு எம்டி ஸ்பேஸ்க்குள்ள இந்த ஆற்றலுக்குள்ள வந்துடும். அந்த ஆற்றலுக்குள்ள வந்து அது கலைஞ்சிரும். ஆனா அதுக்குள்ள இருக்கிற வரைக்கும் அதுதான் அது பண்ண டிசைன். அதுக்கு தான் வடிவம். இந்த வடிவத்துக்குள்ளதான் அது இயங்கணும். இது இங்க தான் போகணும், மாத்தி போக முடியாது. அதனால
உண்மை உண்மைங்க.
அதே மாதிரிதான் நம்மளும் இங்க இருக்கிறோம், நம்மளால மாத்தி போக முடியல. ஏன்னா நம்மளும் ஒரு படமா எடுத்து ஒரு சிப்புக்குள்ள அடக்கி வச்சிருக்கோம். நம்ம சிப்புக்குள்ள சுத்தி இருக்கோம். இது நம்ம யாருக்கும் கூட நம்மளுக்கு அது புரியாது. இதெல்லாம் எனக்குள்ள இருக்கிற சிந்தனை. இது உண்மையிலே இருக்குமானா ஆமா, இது உண்மையிலே இது விசுவ அந்த மாதிரி நம்ம நிகழ்வு நடக்குதா நடக்குது.
சிப்பை விட்டு வெளியே வரணும்.
இப்ப நம்ம இத்தனை வருஷம் இல்லாத அறிவு இப்ப நம்மளுக்கிட்ட எப்படி வருது? காரணம் தன்மாற்றம் அடையுது, சுழற்சி நோக்கி பயணத்துல அந்த மாற்றம்ன்றது பயணத்துல போகும்போது இந்த மாற்றத்தை அது ஏற்படுத்துது.
கருணை,
இதுக்கு கருணை, ஆமா நீ கருணையா போகும்போது இந்த அறிவு வருது.
கருணை கொண்டு இதை வரும்போது இது பாருங்க,
இது வரைக்கும் இங்க இல்லாத ஒரு ஜானரு யோகம், தவம், தியானம், பக்தி எல்லாமே இருந்தது. கருணைன்ற ஒரு செயல் இருந்தது டீப்னஸா, அதுவே மூலமா இல்லை.
டீப்னஸா இல்லை.
இன்னைக்கு அதுவே டீப்னஸா அதுவே மூலமாகும் போது இந்த மாதிரி அறிவுலாம் நம்மளால சிந்திக்க முடியுது. எனக்கு எனக்கு தோணும், ஐயோ அந்த படம் எடுக்கிறீங்களா, அந்த படத்துக்குள்ள பெயிண்ட் இருக்குமே வலிக்கும் எனக்குள்ள தோணும் அடிக்கடி. நீங்க இந்த மாதிரி அடக்கி வச்சிருக்கீங்களே, உள்ள ஓடினே இருக்குமே, ஆப்பாவும் திருப்பி ஓடும், ஆப்பாவும் திருப்பி ஓடும், ஆப்பாவும் திருப்பி, நம்ம அப்படிதான் ஓடி இருக்கிறோம்.
ஆமா ஆமா.
நம்ம வாழ்க்கை என்ன பண்றோம் பாருங்க, எழுந்துக்கிறோம், தூங்குறோம், வேலைக்கு போறோம், வரோம், சாப்பிடுறோம், திருப்பி அதே பண்றோம்.
ரொட்டீன்
நம்ம இன்னொரு ப்ரொடியூஸ் பண்றோம், அதுவும் அதே வந்து போயின்னு இருக்கிறோம். ஆனா அதுக்குள்ளேயே மாற்றம் வரும், அதுக்கு கொஞ்சம் காலங்கள் எடுக்கும். அந்த அந்த படத்துக்குள்ளேயே ஒரு மாற்றம் வரும். அந்த மாற்றம் அது தன்னைத்தானே இது சரியில்லை, இது இப்படியே போனா எப்படி, இதை நிறுத்தணும், இல்லை எதுனா பண்ணணும்னு ஒண்ணு எரஸ் ஆயிடும். எரஸ் பண்ணாதான் அதுக்கு முடியும். தன்னைத்தானே எரஸ் பண்ணிக்கும் அப்படின்னா தன்னைத்தானே அதை மாற்றி இது ஒரு சிப்புக்குள்ளதான் நம்ம இருக்கிறோன்றது அது அறிவுல புரிஞ்சுக்க ஆரம்பிக்கும்.
ரியலைஸ் பண்ணி
அது ரியலைஸ் பண்ணா அதுல இருந்து அந்த அந்த பிம்பத்துல இருந்து வெளியே வந்து அதை ரியலைஸ் பண்ணி அந்த சிப்புன்ற ஒரு பொருளை இல்லாம ஆக்கணும், இல்ல அதை எரஸ் பண்ணணும். இது ரெண்டு ஒரு வேலையை பார்த்தா அது முடிவு. அதே முடிவு நம்ம இந்த பூமியில வாழ்றோம். இப்ப நம்மளும் சிப்புக்குள்ள ரொட்டேஷன்ல வாழ்ந்துக்கிறோம், நம்மளும் ஒரு கேமுக்குள்ளதான் இருக்கிறோம். இந்த கேமுக்குள்ள இருந்து இது கேமு தான், இது உண்மை கிடையாதுன்றதை புரிஞ்சு நீ வெளியே வந்து இந்த கேம்ல இருந்து ஒரு ப்ரொஜெக்ட்ல வெளியே தான் வெளியே போடுது அப்படின்னு புரிஞ்சு அந்த ப்ரொஜெக்ட் ஆப் பண்ணா இந்த போட்ட ஸ்கிரீன்ல போட்ட படம் Close.
கேம் is over.
இப்படி நடக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம்.
ம்.
இது எனக்கு அறிவுல புரிஞ்சுது. உண்மைதானே? இப்ப நான் அந்த அந்த பிக்சர்ல இருக்கிற வரைக்கும் நான் என்ன சொன்னாலும் ஏம்பா இது பூமி எவ்வளவு பெருசு, இது எத்தனை அண்டங்களுக்கு, எத்தனை கோளுக்கு எல்லாமே சொல்லலாம்.
உண்மைதாங்கய்யா. ரைட். ம்.
ஆனா அதை அதை நான் ஒரு ஸ்கிரீன்னு புரிஞ்சுக்கிற ஒரு ஆள்னால, ஏன் இது வெறும் ஸ்கிரீன் தான், நீ பாக்கிறதுலாம் வெறும் கற்பனை வெளிப்பாடு தான், நீ ஒண்ணுமே இல்லை, நீ வெளியே வந்து பார்த்துட்டு ஸ்கிரீன் உள்ள இருக்கிற வரையும் அவன் எடுத்துப்பான். இப்போ நான் இந்த அறிவை கொண்டு இந்த கருணையை கொண்டு போகும்போது எனக்கு இந்த அறிவு புரிஞ்சிச்சு. ஏன் இங்க அப்படிதான் அப்படிதான் இருக்கிறீங்க, அதனால திரும்பி திரும்பி ரிப்பீட்டா ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துருக்கிறோம். இப்பதான் புரியுது இது ஒரு கற்பனை வெளிப்பாடு, இது அனைத்தையுமே பொய் தான், இது உண்மை இல்லை. அப்போ இது நம்ம இந்த அறிவு வந்தா தான் இது விட்டு வெளியே வரணும், அது கருணை வந்தா தான் இது நடக்கும். அந்த கருணையை கூட்ட கூட்டு தான் இந்த அறிவு முழுமையான அறிவாகுது.
கருணை கொண்டு இந்த விஷயத்தை.
இப்ப சொல்ல கடவுள் தன்மை, இறைத்தன்மை, இறைத்தன்மைன்றது கடவுள் தன்மைன்றது எது மூலமோ அந்த மூலத்தை அறியக்கூடிய அறிவு கருணைக்குள்ள தான் வரும்.
உண்மைங்க.
அந்த கருணைக்குள்ள போகும்போது இது எப்படி ப்ரொஜெக்டர் ஆச்சோ, இது எப்படி இந்த ஒரு ஸ்கிரீன்ல அந்த படம் வெளிப்பட்டதோ அந்த ஸ்கிரீன்ல இருந்து இது வெளியே போகணும். அந்த ஸ்கிரீனா மாறுறது அதுதான், அது ஏற்பட்ட பிம்பமும் அதுதான். அதுல இருந்து அதுவா திருப்பி தன்னைத்தனியே மாத்திக்கின்னு இல்ல இது சரியில்லை இது மாத்தணும்னு ஏன்னா அதுக்குள்ள இருந்து வந்து திருப்பி வெளியே வந்து அதை எப்படி உருவாச்சோ அதே இடத்துல போய் திருப்பி அதை ஆஃப் பண்ணணும். அப்படி ஆஃப் பண்ணும்போது இந்த இயக்கம் நின்று எல்லாரும் நித்தியமான இன்பத்துல சொன்ன அந்த நித்தியமான இன்பத்துல கட்டாயம் போகணும்.
ம்.
இது கட்டாயம் சாத்தியமா சாத்தியம் தான்.
கண்டிப்பாங்க.
ஏன்னா இப்ப அறிவுல தோணுது இது நடக்க நடக்க நான் என்ன இருக்குது வீடு என்ன வருது, கருணை மிகுதி ஆகும்போது இந்த அளவுக்கு நம்ம சிந்தனை போகணும்னா போகும். எல்லாத்துக்குள்ளேயும் பெயின் இருக்குது, ஆனா அந்த பெயினை பார்க்க தெரியாது யாருனாலையும். ஆனா கருணை மிகுதியானால் ஒருமை குணம் வந்தா எல்லாத்துக்குள்ள பெயின் உன்னால உணர முடியும்.
ஆமா.
அந்த உணர்வு தன்மை வரணும். அது வரும்போது தான் எல்லாத்தோட வழியும் உன் வழியா உணரும் போது இந்த ஏக்கம் நிக்கணும். அந்த சிப்புன்ற ஒரு பொருளை எரஸ் பண்ணுவோம், இல்ல சிப்பை உடச்சு போட்டு எடுத்து எதனாலும் பண்ணுவோம். அப்ப அந்த உள்ளகிற சிப்பு உள்ளகிற படத்துக்கு அதுல ஏற்படுத்தி வச்சு இந்த கிரியேட்டுக்கு அதுல ஏற்படுத்தின விளைவுக்கு ஒரு தீர்வு. அதே போல நம்ம இருக்கிறோம், நம்ம கருணை மிகுதியாய் ஒருமை குணம் வரும்போது இங்க நம்ம எல்லாரும் ஒண்ணுன்னு தெரியும் போது அப்ப இதெல்லாம் எப்படி நடக்குதுன்னு அறிவு வந்துடும். இது எப்படி ஸ்டாப் பண்ணலாம்னு புரிதல் வரும். அது புரிதல் வரும்போது நம்ம கட்டாயம் நிறுத்த முடியும். நிறுத்தி நம்ம எல்லாரும் நித்தியமான பேருந்துல கட்டாயம் போக முடியும்.
உண்மைங்க.
இல்லை நம்ம இந்த வாழ்க்கையை திருப்பி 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 ரிப்பீட்டா வந்து இருக்கும். இந்த ரிப்பீட் எதுக்குன்னு கேள்வி நம்ம தான் கேட்கணும்.
கண்டிப்பா. ஏ- நான் ஏன் இந்த ரிப்பீட் குள்ள இருக்கணும்?
நம்ம கேட்டு ஆமா நான் ஏன் ரிப்பீட், நான் என்ன பண்றேன் எனக்கே தெரியல ஏன் நான் பண்றேன் அப்படின்ற கேள்வி நம்மளுக்குள்ள வரணும்னா நம்ம கருணை மிகுதி ஆகும்போது அன்பு அதிகமாய் ஒருமை குணம் வரும்போது இந்த அறிவு தானா வரும். வந்தா இந்த உலக ஏக்கம் நிக்கணுன்ற எண்ணம் எல்லாருக்குள்ளயும் வரும். இன்பம் வேணுன்ற இன்பன்றது இதுதான்.
ஆமா, நித்தியமான இன்பத்துக்குள்ள போகணும்.
இன்பன்றதான் ஒண்ணு. ஏன் நீ இன்பம் என்ன எப்படி நீ பண்ணாலும் நீ இன்பமா இருக்க முடியாது. மூணு இன்பம் எல்லாருக்குமே இருக்கணும்னு நினைச்சா ஒண்ணும் முடியாது. எல்லாருக்கும் இன்பமா இருக்கணுங்க. ஒரு சின்ன ஒரு விஷயம் பார்க்கலாம், எல்லாரும் இன்பமா இருக்கணும். எப்படி இருக்க முடியும்? ஒரு காய்கறி சாப்பிடுற, அதுக்கு அதனால இன்பம் இல்லை.
ஒரு பெயின். கண்டிப்பா.
ஒரு பொருளை யூஸ் பண்ற, அதுக்கு பண்ணக்கூடாது, அதோட எண்ணம், அதுக்கு இன்பம் இல்லை. உண்மைதானே?
எந்த விஷயத்துல அதுக்குள்ளதான்.
நம்ம எந்த ஒரு பொருளை போல ஒண்ணு இறக்கி ஒன்னை ஏத்தணும், ஒன்னை தாழ்வாக்கி ஒன்னு உயர்வாக்கணும், ஒன்னு ஒன்னை சாப்பிட்டு தான் ஒண்ணு வளரணும், ஒன்னு ஜெயிச்சுதான் ஒன்னு தோக்கச்சுதான் ஒண்ணு ஜெயிக்கணும்.
கண்டிப்பா.
அப்போ அது இருக்கிற வரைக்கும் நீ ஒண்ணும் பண்ண முடியாது. இப்ப இது ஏன் இருக்கணும்ன்ற கேள்வி நமக்குள்ள தானா வந்துடும். ஏன்னா கருணை மிகுதியாகும் போது எது ஒண்ணையுமே தாழ்வாவோ, எது ஒண்ணுமே கீழேயோ, எதையும் ஒன்னையும் சரியில்லாதையோ, எதுவுமே உனக்கு கீழே உன்னால பார்க்க முடியாது. அப்ப மட்டும் அது ஒருமை குணம் வரும்போது என்ன, ஏன் எல்லாமே நாட்டுற அறிவு உண்டு வரும். வரும்போது இது நிக்கணும்ன்ற எண்ணம் தானா தோணும்.
உண்மைங்க.
இது தோன்றது ஒண்ணுதான் சரி. நம்ம எல்லாரும் நித்தியமான இன்பத்துக்குள்ள போன்ற எண்ணம் நம்ம எல்லாருக்குள்ளேயும் வைக்கணும். இதுல என்ன கஷ்டம் கேட்கறேன், இதை வச்சாதான் நல்லது. உண்மைதானே? எனக்கு இல்லைங்க, நீங்க நல்லா இருக்க, நான் நோய் சரியா போ- நீ நோய் சரியா போனா திருப்பி முதுமாற போதே, மரணம் வர போதே, இது ஏன்டா நடக்கணும்?
உண்மைதாங்கய்யா. ஆமா, ஒரு கண்டென்ட் போனா இன்னொரு கண்டென்ட் போகும்.
ஆஹ் ஒண்ணு போல ஒண்ணு வரதானே போகுது, நல்ல நேரம் இருக்குது, நம்ம பார்த்து இருக்கிறோம்.
ஆமா,
அப்ப இதுக்கு நித்தியமான தீர்வு என்ன? இந்த முடிவான தீர்வு என்ன? அப்ப கருணைன்ற அன்புன்ற ஒரு விஷயத்தை நம்ம அதிகமாக்கி ஒருமைன்ற குணத்தை வளர்த்துக்கினா இதுக்கான சொல்யூஷன் நம்மளால சொல்ல முடியும். அந்த சொல்யூஷன் இங்கேயே புரிஞ்சுக்க முடியும். இது எல்லாமே ஒரு கற்பனை வெளிப்பாடு தான்.
கண்டிப்பாங்க.
நம்ம எல்லாமே மு- நித்தியமா இருக்கிறோம் அப்படின்ற அறிவு நம்ம புரிஞ்சு, நானே அனைத்துமா இருக்கிற அறிவை புரிஞ்சுக்கலாம். அப்ப அந்த அறிவை புரிஞ்சுங்கன்னா எது நடந்தாலும் உன்னால டிஸ்டர்ப் ஆக மாட்டேன். I am is every வேற தன்மை விட்டு இருக்கும். அப்ப அந்த நிகழ்வு கட்டாயம் நடக்கும். அப்ப இந்த உலக ஏக்கம் நின்று எல்லாரும் நித்தியமான பேரும்பத்துல போன்ற எண்ணத்தை நம்மளால வச்சுக்க முடியும். ஏன்னா இங்க எல்லாமே சுழற்சி நோக்கிய பயணத்துல இருக்குது. அந்த சுழற்சின்றது மூலமா இருக்குது. மனிதன் இருக்கிறான். மனிதன் நினைச்சு அந்த மொத்த சுழற்சி ஸ்டாப் பண்ணி நித்தியமான இன்பத்துல கட்டாயம் எல்லாரையும் போகும். அது கருணை, அன்பு, தயவுன்ற ஒரு விஷயம் ஒண்ணாகணும். ஒருமைன்ற குணம் மூலம். அந்த ஒருமைன்ற குணம் வந்துச்சுன்னா பெரிய மாற்றம் கட்டாயம் வரும்.
கண்டிப்பாங்கய்யா. ரொம்ப அற்புதம் சொன்னீங்க. நன்றிங்கய்யா.
நன்றி.